கோல்ட்ரிப் இருமல் மருந்து ஆலை உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஆலை மூடப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
தமிழகத்துல தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து விவகாரத்தின் காரணமாக மத்திய பிரதேசல 22 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தற்போது தமிழக சுகாதாரத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்புல அந்த கோல்ட்ரிப் இருமல் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய ஸ்ரீசன் நிறுவனத்துல மருந்து தயாரிக்கக்கூடிய உரிமைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு ஆலை என்பது முழுவதுமாக மூடப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் இயங்கக்கூடிய மருந்து உற்பத்தி நிறுவனங்கள்ல தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கும் உத்தரவிடப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறையின் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சுகாதாரத்துறையின் தரப்புல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மத்திய பிரதேச சுகாதாரத்துறையில கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி தமிழக மருந்து கட்டுப்பாட்டு துறைக்கு அனுப்பப்பட்ட தகவலின் அடிப்படையில காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரத்தில் இயக்கக்கூடிய தனியார் மருந்து உற்பத்தி நிறுவனத்தின் மீது சோதனை செய்யப்பட்டிருந்ததாகவும், அந்த சோதனையில 1945 மருத்துவ விதிகள் சட்டம் என்பது மீறப்பட்டிருப்பதை அறிய தொடங்கியதன் காரணமாக தொடர்ந்து அந்த மருந்துகள் அனைத்தும் ஆய்வு மேற்கொண்டதுல அந்த ஆய்வின் அடிப்படையில புரோப்பலின் கிளைகோலின் என்று சொல்லக்கூடிய அந்த துணைப்பொருள் என்பது பயன்படுத்தப்பட்டு உயிருக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அந்த துணைப்பொருள் என்பது இருப்பது என்பது வெளியே தெரிய வந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம டைஎத்திலின் கிளைகோல் DEG என்று சொல்லக்கூடிய டைஎத்திலின் கிளைகோல் மற்றும் எத்திலின் கிளைகோல் அறியப்பட்ட நச்சுப் பொருட்களும் அதிலே கலப்படமாக இருப்பது தெரிய வந்ததாகவும், இதன் காரணமாக உடனடியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மருந்து ஆய்வாளர்களுக்கும் இந்த மருந்து விநியோகம் தொடர்பான தகவல்கள் அளிக்கப்பட்டு எந்த பேட்சில இந்த கலப்படம் இருக்கிறது என்பது கண்டறியப்பட்டு மொத்த மற்றும் சில்லறை விற்பனை மட்டங்கள்ல அந்த கிடைக்கக்கூடிய அனைத்து இருப்புகளையும் முடக்கி வைப்பதற்கு வலியுறுத்தப்பட்டதாகவும், விதிகளை மீறி இந்த டைஎத்திலின் கிளைகால் என்று சொல்லக்கூடிய DEGயை 48.6% என்ற அளவுல நச்சுப்பொருள் கலந்திருப்பது தெரிய வந்ததை தொடர்ந்து உடனடியாக மத்திய பிரதேச அரசுக்கும் தகவல் என்பது வெளியிடப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இந்த மருந்துகள் எந்தெந்த மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறதோ அந்த மாநிலங்களுக்கும் தொடர்ந்து தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த வகையில புதுச்சேரி மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களுக்கும் இது தொடர்பான தகவல் என்பது வழங்கப்பட்டிருந்ததாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் 1940 பிரிவு 17A கீழே இந்த விதிமீறல் தொடர்பாக நடவடிக்கை என்பது சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர் மீது எடுக்கப்பட்டிருப்பதாகவும், தொடர்ந்து சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதேபோல் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தில் அனைத்து விதமான அந்த மருந்து தயாரிக்கும் உரிமைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறையின் தரப்புல தற்போது முழுமையாக இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட ஆய்வுகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பான தகவல்களை தற்போது வெளியிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.